அப்புறம் என்ன தம்பி ஆச்சு? எங்க தங்குனீங்க?
வேற எங்கனா போக முடியும்? அப்பாவுக்கு சம்பளமே 2000 தான். அதில் வீட்டு வாடகை 600. வேற வழி இல்லாமல் சகிச்சுட்டு வேற இடத்துக்கு போயிட்டோம்.
சின்ன வயசுல நான் சொந்த வீட்லயே வளர்ந்தவன். நீங்க சொல்றதை கேட்க எனக்கே ஒரு மாதிரி இருக்கு தம்பி. அதுக்கப்புறம் எங்க போனீங்க?
அப்புறம் பீலமேட்லேயே இன்னொரு வீட்டில் இருந்தோம்னா, அது ரொம்ப சின்ன வீடு தான். நான் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் அந்த வீட்டில் தான் இருந்தோம்.
ஓ, அப்ப நீங்க அந்த வீட்டுலயும் கடைசியா இருந்தீங்களா?
அட ஏங்கண்ணா, 9 வருஷம் அதே வீட்டில் தான் இருந்தோம். அந்த வீட்டில் நாங்கள் அனுபவிச்ச கொடுமையெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவ்வளோ டார்ச்சர் பண்ண அந்த ஓனர். கார்பரேஷன் பைப்பில் வர தண்ணி அளவாக தான் யூஸ் பண்ணணும். துணி அங்கே காய போடக்கூடாது, இங்கே காய போடக்கூடாதுன்னு ரூல்ஸ். வருஷத்துக்கு ஒருக்கா வீட்டுக்கு கண்டிப்பாக பெயிண்ட் அடிச்சே ஆகணும். கரண்ட் பில்லு யூனிட்டுக்கு 2 ரூபா எச்சா வாங்குவாங்கண்ணா. அது மட்டும் இல்லை, வருஷா வருஷம் தீபாவளிக்கு போனஸ் மாதிரி 1000 ரூபா வாடகையில ஏற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. எவ்வளோ கடுப்பாகும் நம்மளுக்கு. அண்ணா என்னாச்சுங்கண்ணா?
நாய் குறுக்க போயிருச்சு தம்பி.
ஆமாங்கண்ணா, சொந்தமா நாய் கூட வளர்த்த முடியாதுங்கண்ணா வாடகை வீட்டில். சை,
என்ன தம்பி சொல்றீங்க?
வெங்காயத்தை உள்ள வச்சா இருக்கலாம் இல்ல, பூச்சிகளை உழுகான்னு தெரியாதா?
காத்தாட உட்காந்து உரிக்கிறனே, நீங்க மட்டும் தான் வேடிக்கை பார்க்கணுமா?
என்ன விநாயகம்,
அண்ணா வாங்கண்ணா.
எப்படிமா இருக்க?
நல்லா இருக்குங்கண்ணா.
அப்புறம் விநாயகம் எப்படி இருக்க?
நான் டீ காஃபி ஏதாவது?
அதெல்லாம் வேண்டாம்மா, இப்போ தான் வீட்டில் சாப்பிட்டு வந்தேன். அப்புறம் விநாயகம், பையனுக்கு காலேஜில் அட்மிஷன் போட்டிருக்கியாம்ல?
ஆ ஆமாம், இங்கே பக்கத்தில் தான்.
ஆமாம், காலேஜில் அட்மிஷன் போடும்போது எந்த அட்ரஸ் கொடுத்த?
நம்ம வீட்டு அட்ரஸ் தான்.
அட்ரஸ் கொடுக்க பற்றி ஒன்றும் தப்பு இல்லை விநாயகம். நீங்களும் 5 வருஷமாக இங்கே தான் இருக்கீங்க. உனக்கு சொந்த ஊரா சேலம், அங்கே இடமோ வீடோ கிடையாது. நீ வீடு கட்டினா இந்த ஊரில் தான் கட்ட போகிற. உன் நிலைமை எனக்கு புரியுது. எல்லா இடத்துலையும் என் அட்ரஸ் கொடுக்கனால பின்னாடி எதுவும் பிரச்சனை வரும்னு பயமாக இருக்குது. அதனால் அடுத்த மாதம் வாடகையோட சேர்த்து ஒரு 1000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துரு. என்ன?
1000 ரூபாய்.
ஆமாம் விநாயகம், உன்னை அடையாளப்படுத்துக்காண்டி எல்லா இடத்துலையும் என் அட்ரஸ் தானே கொடுக்க, அதுக்கு ஒரு விலை வேண்டாமா? அடுத்த மாதம் இருந்து 1000 ரூபா வாடகை ஏற்றியாச்சு, கொடுக்க வேண்டியது உன் கடமை, கொடுத்துரு. அப்புறம் வீட்டை சுற்றி பார்க்கும்போது வீட்டு பின்னாடி பாவைக்காய் கொடியெல்லாம் வச்சிருக்கு, யார் வச்சா?
அண்ணா அது நான் தாங்கண்ணா வச்சேன்.
அம்மா, பாவைக்காய் கொடியெல்லாம் வீட்டில் வளர்க்கக்கூடாதான், குடும்பத்துக்காக தான். அதனால பாவைக்காய் கொடியெல்லாம் க்ளீன் பண்ணி தூர எறிஞ்சிருங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த வீட்டில் எது செஞ்சாலும் என்கிட்ட கேட்டு தான் செய்யணும். இது உங்க சொந்த வீடு இல்லை, என்ன புரிஞ்சுதா? வாரேன்.
அன்னைக்கு அவர் சொல்லும் போது தானே புரிஞ்சுது, வீடுங்கிறது நாலு செவுரு மட்டும் இல்லை, அது ஒரு குடும்பத்தோட அடையாளம்னு.
அதென்னவோ உண்மைதான் தம்பி. எங்க போனாலும் கடைசியா வீட்டுக்கு வந்துடலாம்னு நினைப்பு இருக்கனாலதான் எங்க வேணாலும் சுத்துறோம்.
அது மட்டும் இல்லைண்ணா, சொந்த வீடு இல்லாதவன்லாம் ஒரு அகதி மாதிரி தான். சாதாரண ஒரு குருவி கூட சொந்தமாக ஒரு கூடு வச்சிருக்கு.
சரி தம்பி, அதெல்லாம் ஓகே. இப்ப எங்க இருந்து வர்றீங்க?
மலேசியாலேருந்து வரேண்ணா.
பாரா, இங்க படிச்சுட்டு மலேசியால போய் வேலை செய்றீங்க. பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான் தம்பி.
டிரைவராக எங்கே வேலை செஞ்சேன் என்னண்ணா,
என்ன தம்பி சொல்றீங்க? அப்ப நீங்க படிச்ச வேலைக்கு போலையா?
காலேஜ் எல்லாம் படிச்சேண்ணா.
ஆனால் இங்கே இருக்கிற கம்பெனியெல்லாம் வேலை செஞ்சா சொந்த வீடு கட்ட முடியாதுல்ல, அதான் மலேசியா போயிட்டேன்.
வீடு கட்டுறதுக்காக அங்க வேலைக்கு போனீங்களா? உங்க வயசு என்ன தம்பி?
27ண்ணா. 23 வயசுலேயே மலேசியா போயிட்டேன்.
எனக்கு வயசு 40 தம்பி. என் குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம்னா கூட இவ்வளவு தூரம் உங்களை மாதிரி ரிஸ்க் எடுக்கணும்னு தெரியல.
ஃபுல் வீடியோ பார்க்க மேல இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.